ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு வருவது அதிகமான வெயில் காலம், அக்னி நட்சத்திர காலம். இந்த காலகட்டத்தில் வருகின்ற ஒரு சில பிரச்சனைகள், அதற்கு வருமுன் காப்போம் அப்படிங்கிற ஒரு கவச முத்திரைகளை பார்த்துட்டு வரோம், யோக பயிற்சிகளை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு நாம் அந்த வகையில் பார்க்கக்கூடியது, நிறைய நபர்களுக்கு இந்த வெயில் காலத்தில் வயிற்றுப்போக்கு, லூஸ் மோஷன் ஏற்படும். அந்த வயிற்றுப்போக்கு அஜீரண கோளாறு ஏற்படும், சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆகாத நிலை ஏற்படும். அப்போ இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி நிலை வராமல் இருப்பதற்கு நம்ம உடம்புல ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கணும், சிறுகுடல் பெருங்குடல் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கணும், நுரையீரலுடைய இயக்கமும் நன்றாக இருக்கணும். ஸோ அப்போ நம்ம உடம்புல உஷ்ணத்துடைய தன்மையும் சமமாக இருக்கணும். இதெல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் நமக்கு இந்த பிரச்சனை ஏற்படாமல் இருக்கும். அந்த காலத்தில், அதாவது அதிகமான மருத்துவம் கண்டுபிடிக்க முடியாத காலத்தில், அது காலரான்னு சொல்லுவோம். அந்த அதிகமான வயிற்றுப்போக்கே வந்து உயிரிழப்பிற்கு அளவிற்கு சென்று விடுகின்றது. அப்போ குடல் இறக்கம்னு சொல்கிற பாருங்க, லேசாக குடல் இறக்கம் ஏற்பட்டாலும் அடிக்கடி லூஸ் மோஷன் போகும். அப்போ நம்ம யோக பயிற்சியில் குடல் இறக்கம் ஏற்படாமல் அதை சரி செய்யக்கூடிய அந்த குடலை, சிறுகுடல் பெருங்குடலை திடப்படுத்தக்கூடிய முத்திரைகள் இருக்குது, எளிமையான யோகா இருக்குது. நாம் எதற்காக முத்திரையும் யோகாவும் கொடுக்குறோன்னா, வயதானவர்கள் யோகா பண்ண முடியாது, அவர்கள் இந்த முத்திரை மட்டுமே சிகிச்சையாக எடுத்துகிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், முழுமையான பலன் கிடைக்கும். பயிற்சி செய்ய முடிகின்றவர்கள், யோகாசனம் செய்ய முடிகின்றவர்கள் யோகாவையும் முதிரைகளையும் சேர்த்தே ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ நமக்கு வெயில் காலத்தில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதிகமான உஷ்ணம் வருகின்ற பொழுது நமக்கு உடம்புல லூஸ் மோஷன் போகக்கூடாது. அப்படிப்பட்ட நிலை வராமல் இருப்பதற்கு அதை அனைத்தையும் திடப்படுத்தக்கூடிய பயிற்சிகளை எடுத்துக்கிடணும். இதோடு சேர்த்து உணவிலும் ஒரு ஒழுக்கம். அதிகமான காரம், உப்பு, புளிப்பு கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. குறிப்பாகவே வெயில் காலத்தில் அதிகமான காரத்தை உண்பதை குறைத்து கொள்ள வேண்டும். கீரை வகைகளை அதிகமாக சாப்பிட்டுக்கிடணும். மாதுளம்பழம் எல்லா இடத்துலையும் கிடைக்கும், அதை நல்லா உணவில் எடுத்துக்கொள்ளலாம். கொய்யாப்பழம் எல்லா இடத்துலையும் கிடைக்கும், உணவில் எடுத்துக்கொள்ளலாம். மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். இதெல்லாம் எடுத்துக்கிட்டு தாகம் எடுக்கும் பொழுது சரியாக தண்ணீர் சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இரவு உடலுக்கு நல்ல ஒரு ஓய்வு, பத்து மணி முதல் காலை மூன்று மணி வரை. இதெல்லாம் வந்து இயமம் நியமம்னு பதஞ்சலி மகரிஷி மனிதனுடைய ஒழுக்க கோட்பாடாக கொடுத்துருக்கிறார். ஸோ இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த பயிற்சியை எடுத்துக்கிட்டோம்னா நிச்சயமாக வெயில் காலத்தில் வயிற்றுப்போக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம், அஜீரண கோளாறு வராமல் வாழ முடியும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம்.
நேயர்களே, முதலில் நாம் காணக்கூடிய முதிரை மாதங்கி முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவர் நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் ஒரு பத்து வினாடிகள் கவனம் செலுத்துங்கள். முத்திரைகளை மன ஒருநிலைப்பாட்டோடு பயிற்சி பண்ணும்போது பலன்கள் முழுமையாக இருக்கும். இப்போ பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகள் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நடுவிரல் மட்டும் நேராக வச்சுக்கோங்க. இந்த முத்திரை செய்யும்போது கை வந்து வயிற்று பகுதிக்கு நேராக வைத்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு மனம் வயிற்று உள்பகுதி, சிறுகுடல், பெருங்குடல் அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். மற்றொரு மனம் அந்த நடுவிரலில் சின்ன ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதில் கூர்ந்து கவனிக்கவும். இரண்டு நிமிடம் காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக. உங்களது முழு கவனத்தையும் வயிற்று உள்பகுதி, சிறுகுடல், பெருங்குடல் அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை பிருத்திவி முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், பெருவிரல் நுனி, அதில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இந்த முத்திரையிலையும் வயிற்று உள்பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஸ்பிளீன் மண்ணீரல் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். அந்த பகுதிக்கு நல்ல பிராண சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள். நேயர்களே, அடுத்த முத்திரை ஜலோதர நாசக் முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். ஒரு பத்து வினாடிகள் இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ சுண்டு விரல் நல்லா மடிச்சுக்கோங்க. அதனுடைய நகக்கண்ணுக்கு மேலே கட்டை விரலை வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இது அதிகமாக லூஸ் மோஷன் போகக்கூடிய ப்ராப்ளங்கள் இருக்கும் பொழுது உடனே இதனுடைய சால்வேஷன் கிடைக்கும். இரண்டு நிமிடம் மாத்திரம் அந்த முத்திரையில் இருந்தாலே போகிறோம். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக.
பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நேயர்களே, இப்போ ஒரு வயிற்று முறை மூச்சு பயிற்சி பண்ண போகிறாங்க. இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக வேறு நிமிர்ந்து உட்காந்துக்கணும். ஒரு ஐந்து வினாடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை இந்த மாதிரி வயிற்று பக்கம் வச்சுக்கோங்க. மூணு ரெண்டு தண்ணி மூச்சை உள்ளழுங்க. ஒன் டூ த்ரீ மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ. இப்போ ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. One two three four five six மூச்சு அடைக்கோங்க. One two three relax. மீண்டும் ஒரு முறை கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளழுங்க. ஒன் டூ த்ரீ மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ. இப்போ ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. One two three four five six மூச்சு அடைக்கோங்க. One two three relax. இந்த மாதிரி மூன்று முறை இல்லை ஐந்து முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்போ அடுத்து ஒரு சின்ன ஒரு ஆசனம் பண்ண போகிறாங்க, நௌகாசனம். அப்படி திரும்பி படுத்துக்கோங்க. ரெண்டு கால்களும் சேர்த்து வச்சுக்கோங்க. ரெண்டு கைகளும் தலைக்கு பின்னாடி நேராக வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டே கை ரைஸ் பண்ணுங்கள், கால் ரைஸ் பண்ணுங்கள். ரெண்டு கால் பிடிச்சிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். ஒரு ஐந்து வினாடி நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு பின்னாடி வச்சுட்டு மூச்சு உள்ளெழுத்திட்டே மெதுவாக கால்களை ரெண்டு பிடிச்சிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டு ரிலாக்ஸ். இப்போ ரெண்டு கைகளும் சைடில் வச்சுட்டு உட்காந்துக்கோங்க. கைகளை ரெண்டும் சைடில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக ரெண்டு கால் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். கை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு one two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கால் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து வஜ்ராசனத்துக்கு வந்துக்கோங்க. ஒவ்வொரு காலாக மடித்துக் கொள்ளுங்கள். ரெண்டு கால்களும் சேர்த்து வச்சுக்கோங்க. கைகளை முட்டி மேலே வச்சுட்டு கண்களை மூடி ஒரு ஐந்து வினாடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ மாதங்கி முத்திரை கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் இரண்டு நிமிடங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஜலோதர நாசக் முதிரை. சுண்டு விரலுடைய நகக்கண்ணில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. மற்ற மூன்று விரல் தரையை நோக்கி வச்சுக்கோங்க. இதிலும் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இரண்டு நிமிடங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே போகிறோம். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிருத்திவி முத்திரை, மோதிர விரல், பெருவிரல் நுனி. இதிலும் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள் பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கைகளையும் வயிற்று பக்கத்தில் வச்சுக்கோங்க. மூன்று இடம் தண்டி மூச்சை உள்ளழுங்க. ஒன் டூ த்ரீ மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ. இப்போ ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. One two three four five six மூச்சு அடைக்கோங்க. One two three. இன்னொரு தடவை மூச்சு உள்ளழுங்க. ஒன் டூ த்ரீ மூச்சு அடைக்கோங்க. One two three. இப்போ ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. One two three four five six மூச்சு அடைக்கோங்க. One two three relax. இப்போ கைகள் ரெண்டு முட்டி மேலே வச்சுக்கோங்க. கண்களை மூடி உங்களது முழு உணர்வையும் வயிற்று உள்பகுதி, மணிபூரக சக்கரம், அந்த பகுதியில் நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். சிறுகுடல் பெருங்குடல் நல்ல ஒரு பிராணசக்தியை பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். இரண்டு நிமிடம் அந்த பகுதியில் கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு கற்றுக் கொடுத்த இந்த பயிற்சிகளை விடாமல் தொடர்ந்து பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக இந்த வெயில் காலத்தில், குறிப்பாக அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் வருகின்ற வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, அஜீரண கோளாறு அது வராமல் தடுக்கப்படும். நிறைய நபர்களுக்கு அந்த காலகட்டத்தில் அப்படி வரும். அவர்கள் இந்த பயிற்சி ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க, மிக நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.